ஏசி சண்முகம் உட்பட பல பேர் வந்து அதிமுக கூட்டணியில இருந்தவங்க. அப்போ அவங்களுக்கு சமுதாய ரீதியில உரிய அங்கீகாரம் கொடுக்கலையோ பாமகவுக்கோ ஏசி சண்முகக்கோ?
புறக்கணிக்கப்பட்ட சமுதாயங்களை எல்லாம் ஒண்ணு சேர்த்துன மாதிரி annamalai ஒரு பிம்பத்தை உருவாக்குறாருங்க. அதாவது அந்த சமூகங்களை தூண்டி விடுறதுக்கு முயற்சி பண்றாரு.
அதிமுக பலம்ங்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சுன்னு எடுத்துக்கலாமா? அவங்க வச்சு
அதிமுக குறித்தும் அதன் தலைவராக இருக்கிற எடப்பாடி குறித்தும் பேசணும்னா மக்கள் பரபரப்பாக உள்வாங்குவாங்க, செய்தியில படிப்பாங்க. அப்ப இந்த விளம்பர யுக்தியில் மூலம் மட்டுமே திரு annamalai அரசியலை செய்து கொண்டு வருகின்றார்.
வாக்கு பிரிஞ்சிருக்கு, கிடைக்காம போயிருக்குங்கிறத ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
திரு anbumaniயோ இன்னும் கூட்டணி இருக்கிற யாரோ எப்படி பேசினாலும் கவலை இல்லைங்க. அதிமுகவுக்கு ஒரே எதிரி திமுக தான்.
பாஜக விசஸ் திமுகன்னு வந்து களம் மாறுதுன்னு நினைக்கிறீங்களா?
தமிழ்நாட்டுல பாஜக திமுக போட்டி, அதிமுகவுக்கு வேலையே இல்லை. ஏன்னா இரண்டாம் இடத்துக்கு போட்டீங்க. தமிழ்நாட்டில் 40 அதிமுக நிச்சயமாக வெல்லும். அப்படி வெல்லுகிற போது இந்தியா கூட்டணியும் சரி பாஜக கூட்டணியும் சரி திரு எடப்பாடியாருடைய இல்லம் நோக்கி வந்து மண்டியிடும் சூழ்நிலை வருங்க.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அதிமுக ஆதரவாளர் பொங்கலூர் மணிகண்டன் சார் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக கட்டமைத்திருக்க கூட்டணியில பெரும்பான்மையான கட்சிகள் கடந்த முறை உங்க கூட கூட்டணியில இருந்து இப்போ பாஜக கூட இருக்கவங்க. ஒரு நேர்காணல்ல பாஜக தலைவர் annamalai குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது சமுதாயமா ஒரு சோசியல் இன்ஜினியரிங் மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்கி இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, முன்பு திராவிட கட்சிகள்ல இருந்தவங்களுக்கு அந்தந்த சமுதாயத்துக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கல அரசியல் படி, முத்தரையா சமுதாயத்துக்கோ இல்லைன்னா தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய தேவேந்திர வெள்ளாளர் சமுதாயத்துக்கோ உரிய அங்கீகாரம் அரசியல் ரீதியா கொடுக்கல, அதனால அவங்க வெளிவந்துட்டாங்க. 2020 இந்த எங்களுடைய கூட்டணி இன்னும் பிரம்மாண்டமா வரும், இன்னும் நிறைய பேர் வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏசி சண்முகம் உட்பட பல பேர் வந்து அதிமுக கூட்டணியில இருந்தவங்க. அப்போ அவங்களுக்கு சமுதாய ரீதியில உரிய அங்கீகாரம் கொடுக்கலையோ பாமகவுக்கோ ஏசி சண்முகக்கோ அதிமுக உரிய அரசியல் அங்கீகாரம் கொடுக்காததுனால போயிட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
முதல்ல இந்த சமூக நீதி அப்படிங்கிறது திரு annamalai அவர்களுக்கு அதுல ஒரு புரிதல் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்ன, குறிப்பா நீ ஒரு சமுதாயத்தை குறிப்பிட்டு சொல்றாரு. அந்த சமுதாயத்தை சேர்ந்த திரு வெங்கடாசலம் அவர்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தார். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில சமூக நீதியை மிக சரியாக பின்பற்றக்கூடிய ஒரு இயக்கம் சொன்னா அது அதிமுக மட்டும்தான். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 69% இடஒதுக்கீட்டை அமல்படுத்தி அதை வந்து <clears throat> மத்திய அட்டவணையில சேர்த்து அதை சட்டமாக்கியவர். இப்போ நீங்க ஒவ்வொரு சமுதாயமும் இந்த அடித்தட்டில் இருக்கிற சமூகங்கள் எல்லாம் மேலோங்கி வர வேண்டும் என்பதுதான் அதிமுகவுடைய அடிப்படை கொள்கையை. அதை மிக சரியாக எப்படி பயன்படுத்தலாம்னு பாருங்க. அதாவது எளியவர்கள் யாராக இருந்தாலும் இந்த இயக்கத்தை பொறுத்தவரையில அதிகாரத்துக்கு வர முடியும். நீங்க கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் பொறுப்புல இருந்து மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், முதலமைச்சர் என்று ஒவ்வொரு படிக்கல்லாக அனைத்து நிலைகளிலும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிமுக மட்டும்தான் உண்டு. அப்ப இப்படி இருக்கும்போது திரு annamalai எதை சொல்றான்னு பாருங்க. இப்ப நீங்க புறக்கணிக்கப்பட்ட சமுதாயங்களை எல்லாம் ஒண்ணு சேர்த்துன மாதிரி annamalai ஒரு பிம்பத்தை உருவாக்குறாருங்க. அதாவது அந்த சமூகங்களை தூண்டி விடுறதுக்கு முயற்சி பண்றாரு. இந்த சமூகங்கள் எல்லாம் இது வரைக்கும் சமூகம் என்கிற பார்வையில் அதிமுக இயங்கியதில்லை. அப்படி அதிமுக கூட்டங்களில் பேசியதும் இல்லை. பொதுவாக தமிழ்நாடு தமிழர்கள் என்பதை தாண்டி அதிமுக பேசியதே இல்லை. அப்ப அப்படி இருக்கிற போது annamalaiக்கு புதுமையான அந்த வார்த்தைகள் பயன்படுத்த வேண்டிய நிலை ஏன் வந்து சொன்னா, இப்படியாவது சொல்லி, குறிப்பா பாத்தீங்கன்னா திரு பன்னீர்செல்வம் போட்டியிருக்கிற அங்க பகுதிக்கு சென்று அங்க ஒரு சாதி சொல்றார், இங்க வந்து ஒரு சாதி சொல்றார். அவை இரு சாதிகளை எல்லாம் மோத விட்டு அதன் மூலமாக ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை வாங்கி விடலாம் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் திரு annamalai அவர்கள் ஒரு மோசடியான ஒரு மோசமான அரசியலை துவங்கி வைக்கிறார். நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியே ஏற்படாது. நீங்க இந்த 50-60 ஆண்டு கால தமிழ்நாட்டு வரலாறுல பாருங்க, எந்த ஒரு சாதி அமைப்பும் சாதி கட்சியும் அதிகாரத்திற்கு வரவே முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் ஏற்பதே இல்லை. அப்போ இந்தியா முழுவதுக்கும் பல மாநிலங்கள் அது வெற்றி பெற்றிருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் அப்படியான நிலை முடியாத காரணம் என்ன, இப்ப குறிப்பா அதிமுக 30 ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறது. 30 ஆண்டு கால வரலாற்றில் அதிமுகவுல சட்டமன்ற நாடாளுமன்ற பட்டியலை பாருங்க, எப்படி கொடுத்துருக்கான்னு பாருங்க. இப்போ கட்சியை துவங்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் யார், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் யார், இப்ப அவர்களோடு பணியாற்றிய edappadipalanisamy அவர்கள் யார், இவர்கள் ஒருவர்கள் அல்ல. திமுக மாதிரி ஒரு குடும்பத்திலிருந்து தலைமை பதவிக்கு இவர்கள் தான் வர முடியும் என்று முன்கூட்டியே சொல்கிற அளவுக்கு இருக்கிற நிலையெல்லாம் மாற்றி அதிமுகவில் யார் வேண்டுமானாலும் அவர்கள் நிலை இருக்கிற போது இப்படி பேசுறாங்கன்னு சொன்னா திரு annamalai அவர்கள் பாஜக பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். பாஜகவில் நீண்ட காலம் குறிப்பிட்ட ஒரு பிரிவினர் மட்டுமே அதிகாரத்தில் இருந்தார்கள். இன்றைக்கும் அவர்கள் தான் பின்னால் இருந்து இயக்கிறாங்க. இப்ப அதை புரிந்து கொண்டுதான் சமீப காலமாக திரு annamalai போன்றவர்கள் எல்லாம் முகமூடியாக முன்னிறுத்திக் கொண்டு இப்படி பேச வைக்கிறாங்க. அப்ப முதலில் பாரதிய ஜனதா கட்சிக்குள் சமூக நீதி பின்பற்றப்படுகிறதா, சரியாக அது பின்பற்றப்பட்டிருக்கிறதா என்பதை பார்த்து விட்டு பேச வேண்டும்ங்க. இது போன்ற ஒரு தவறான பொய்யான அரசியல் பிழைப்புக்காக annamalai பேசுவதை பற்றி தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள். அதை பற்றி யாரும் கவலைப்பட போவதும் இல்லை, உதாசீனப்படுத்தி போவாங்க.
கூட்டணியில இருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, கூட்டணியில நெடுங்காலமா இருக்காங்க, ஆனா அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கூட்டணியில மட்டும் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. தொடர்ந்து வந்து ஒவ்வொரு முறையும் சொல்லும்போது 2024க்கு அப்புறம், இந்த தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக இருக்காது அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அதுலயும் குறிப்பா நீங்க தொடர்ந்து அதிமுக சொல்றது வந்து 4 எம்எல்ஏக்கள் நாங்க இல்லாம வந்திருக்க முடியுமா அப்படிங்கிறது அதிமுக கருத்து.
annamalai அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, 30 எம்எல்ஏக்கள் கிடைச்சதுக்கு காரணம் நாங்கன்னும், பாமக anbumani ராமதாஸ் அவர்கள் வந்து நாங்க இல்லைன்னா ஆட்சியே கவிழ்ந்திருக்கும்னு சொல்றாரு. அப்போ பாஜக பாமக ஆதரவாலதான் அதிமுக ஆட்சி நடந்ததா? இப்ப அவங்க ரெண்டு பேருமே எதிரா போயிருக்கும் போது அதிமுக பலம்ங்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சுன்னு எடுத்துக்கலாமா அவங்க வச்சு?
நீங்க 2014 திரு modi அவர்கள் முதல் முறையாக பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு பாருங்க, அவர்கள் வாங்கிய வாக்கு 18% நினைக்கிறேன். அதற்கு பிறகு திரு annamalai 2019 சொல்லுவாரு, 21 சொல்லுவாரு, 2016 வசனம் மறந்துடுவார், மறைச்சிடுவாரு. காரணம் என்ன, 2016 பாரதிய ஜனதா கட்சி தனித்து களம் கண்டது. அவர்கள் வாங்கிய வாக்கை பட்டியலிட்டு சொல்ல சொல்லுங்க, ஒவ்வொரு தொகுதியில் என்னென்ன வாக்கு வாங்கன்னு சொல்லுங்க. 2000, 3000, 4000, 5000 இப்படித்தான் அதிகபட்சம் 10,000. எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர்ல திருமதி வானதி சீனிவாசன் மட்டும்தான் ஒரு 30,000 வாக்கு வாங்கினார். மற்றபடி எங்கேயுமே வாக்கு பாஜக வாங்கலீங்க. அப்போ அந்த இடங்கள் எல்லாம் நீ பாருங்க, அதிமுக 50,000க்கு மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற்றிருக்குங்க. அதே மாதிரி திரு anbumani ராமதாஸ் அவர்கள் தனித்து நின்று அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதிகள் எத்தனை முறை சொல்றீங்க, எவ்வளவு வாக்குகள் வாங்கி அவர்கள் வந்து அதிமுக பலகீனம் அடைஞ்சிட்டாங்க வந்து பாருங்க. ஒண்ணு இல்ல, 2000 அம்மா இருக்கும்போது 2016 பாருங்க, திரு anbumani மாற்றம் முன்னேற்றம் anbumani சொல்லியே பிரச்சாரம் பண்ணார். ஆனா நிலைமை என்னன்னு பாருங்க, அவர் எவ்வளவு சதவீதம் வாக்கு வாங்கினாங்க, 5% உள்ள சுருங்கிட்டாங்க. இப்ப அதற்கு பிறகு கடைசியா 3.8 சுருங்கிட்டாங்க. அப்ப இவர்கள் வந்து அதிமுகவின் தயவில் தான் ஒரு அரசியல் அங்கீகாரத்தையே பெற்றாங்க. அதிமுக தயவாக மதிமுக, அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகள், அதே மாதிரி பாமக, இன்னும் இருக்கிற சின்ன சின்ன கட்சிகள் அனைத்துமே அதிமுக மூலம்தான் சட்டமன்றத்துக்குள்ளும் நாடாளுமன்றத்துக்குள்ளும் நுழைகிற வாய்ப்பையே பெற்றிருக்காங்க. அப்போ இது எல்லாமே வந்து வசமா மக்கள் மத்தியில சொல்லாம இவர்களுக்கு தகுந்த மாதிரி, இப்ப நாங்கள் இல்லைன்னா ஆட்சியே இல்லை, நாங்கள் அதிமுக அழிஞ்சிருக்கு, 2020 அழிச்சு எப்படி அழிப்பீங்க, எதை வச்சு அழிப்பீங்க? இப்போ 2024 அதிமுகவும் அழிச்சிருவான்னு சொல்றாரு, இன்னொரு பக்கம் வந்து தினகரன் வந்து கட்சி போகும் சொல்றாரு, இவரே முதல்ல கட்சி அழிச்சு போடுறாரு. அப்ப அழிச்ச கட்சிக்கு வந்து எப்படி பாரு? இப்போ உண்மை சொன்னா ஒரு முட்டாள்தனமான அரசியல்வாதி, அந்த வார்த்தை பயமா இருக்க கஷ்டமா தான் இருக்குது. ஒரு பெரிய இயக்கத்தை இப்படி பேசக்கூடாதுங்க. அதாவது தேர்தல் நேரங்கள்ல வாக்கு கேட்கலாம், மக்களுக்கு என்ன செய்யறோம், கடந்த காலத்துல என்ன செய்ய தவறிட்டாங்க, என்னென்ன தவறுகள் நடந்தது, நாங்க வந்தா எப்படி எல்லாம் செய்வோம் அப்படிங்கிறத பேசாம ஒரு கட்சி அழிப்ப ஒழிப்ப, அப்ப இந்த மாதிரி தேவையற்ற சர்ச்சைகளை பேசுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, சாதாரண கடைக்கோடி வாக்காளர் மத்தியிலும் அதிமுக குறித்தும் அதன் தலைவராக இருக்கிற எடப்பாடி குறித்தும் பேசணும்னா மக்கள் பரபரப்பாக உள்வாங்குவாங்க, செய்திகளை படிப்பாங்க. அப்ப இந்த விளம்பர யுக்தியின் மூலம் மட்டுமே திரு annamalai அரசியலை செய்து கொண்டு வருகின்றார். உதாரணம் எடுத்துக்க, 2016 பூத் இருக்குது கோவை பாராளுமன்றத்துல. இந்த 2016 பூத்துகள்ல எத்தனை பூத்துக்கு ஆள் போட்டுருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. ஒரு பூத்துக்கு எத்தனை ஆள் போட்டிருக்காரு, எங்கெல்லாம் பூத்துல ஆள் இல்ல, ஆளை வந்து சேர்க்க முடியல. இதெல்லாம் நாங்க பட்டியல் போட்டே சொல்ல முடியுங்க. உண்மையை சொன்னால் வாக்கு கேட்டு செல்வதற்கு கூட ஒவ்வொரு கிராமத்திற்கும் பாஜகவுக்கு ஆளே இல்லைங்கிறத உண்மை. அப்போ இது இந்த நிலையில் இருக்கிற annamalai அவர்களும் அதே மாதிரி குறிப்பிட்ட சில மாவட்டங்களை தாண்டி பாமக கட்சியே கிடையாது. இப்ப அப்படி ஒரு கட்சியே இல்லாத வகையில அவர் நாளைக்கு ஆட்சி பேசுறார். எப்படி தெரியுங்க? அதாவது நாடு முழுவதும் கிளைகளை கொண்டு நாடு முழுவதும் விரிந்த பரந்த இயக்கமாக இருக்கிற அதிமுக ஆட்சிக்கு எளிதா வரும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா ஒரு சில மாவட்டங்கள்ல அதுவும் வந்து குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை மட்டுமே வச்சிருக்கிற anbumani ராமதாசுக்கு எப்படி இந்த எண்ணம் வருதுங்க? அப்போ மக்கள் மத்தியில இந்த மாதிரி ஒரு புதற்கான வார்த்தை பேசுறாங்க. ஒண்ணும் இல்ல, கடந்த காலத்தில் திராவிட கட்சிகளோடு மாறி மாறி கூட்டணி வைத்துக் கொண்டு அவர்களோடு இணைந்து பதவி சுகத்தை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு அதன் பிறகு திராவிட கட்சி ஆகான்னு சொன்னா மக்கள் எடுத்துக்காங்க, என்ன பாருங்க மக்கள் பார்ப்பாங்க. அப்ப நீங்க ஊழல் செய்யறாங்க, தவறு செய்யறாங்க, இது வந்து சமூக நீதி எதிரான கட்சிகள் எல்லாம் அதிமுக பேசிவிட்டு அப்புறம் கடந்த காலத்தை எப்படி நீங்க பாராட்டுனீங்க? இதே திரு annamalai தலைவராக பதவியேற்ற காலத்தில் தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சி நடத்தியவர் எடப்பாடியார். அவர் பக்கத்தில் அமர்ந்து கூட வந்து பெருமைப்படுவார்னு சொல்லி பேசினார். எங்க மாநிலங்கள் கூட பல்வேறு முதலமைச்சர் இருக்காங்க, அவர்களும் இந்த மாதிரி இல்லை, எடப்பாடியார் இப்படி மிகச்சிறந்த முதலமைச்சர், இவரோடு அருகில் அமர்ந்திருக்கான பெருமைப்படுவார்னு பேசினார். திரு anbumani ராமதாசும் டாக்டர் ராமதாசும் மாறி மாறி மிகச்சிறந்த ஆட்சி நடத்தினாங்க. எடப்பாடியாரை அப்படி புகழ்ந்தாங்க. அது போன வாரம். இந்த வாரம் மாறி பேசுறாங்க. இது வடிவே கதை தாங்க. அது அந்த மாதிரி இந்த மாதிரி இதாவது உண்மை சொன்னா இவர்களெல்லாம் அரசியல் நாகரிகமே இல்லைங்க. அதாவது ஒட்டுணி மாதிரி எந்த சூழ்நிலையுமா அமைக்கணுமோ அந்த சூழ்நிலையை அமைச்சுக்கிட்டு அரசியல் நடத்தினாங்க. இவர்கள் குறிப்பிட்ட சாதியை மதத்தை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்துறாங்க என்பதை தாண்டி அரசியல் என்பது அறம் சார்ந்தாகவோ தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லதை செய்வதற்கு நோக்கத்தில் ஆனதாகவோ நிச்சயமா கிடையாது. இவர்களை நாட்டு மக்கள் மொத்தமாக புறக்கணிப்பாங்க.
பாமக அதிமுக வந்து பாமகவும் பாஜகவும் எந்த அளவுக்கு பாராட்டினாங்களோ அந்த அளவுக்கு வந்து சட்டங்கள் திருத்தங்களை ஏத்துக்கிட்டதா இருக்கட்டும் அதிமுகவும் இருந்தாங்க. ஏன்னா கேட்டா அதிமுக கூட எதுக்கு நீங்க வந்து விமர்சிக்கல, சட்டத்தை ஏத்துக்கிட்டா கூட்டணி தர்மம்னு சொல்றாங்க. சோ பாமக பாஜக வந்து எடப்பாடியார் அவர்களை பாராட்டினதை கூட நம்ம கூட்டணி தர்மம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்க சொன்னீங்க அவர் 2016 பேச மாட்டேங்கிறாரு, அதுக்கு அப்புறம் உள்ள தேர்தல்களை தான் தொடர்ந்து பேசுறாருன்னு. annamalai அவர்கள் சொல்றாங்க, இதுக்கு முன்பு நாங்க அதிமுகவோட கூட்டணி இல்லாமல் களம் கண்ட நாடாளுமன்ற தேர்தல்கள்ல கூட கோவை தொகுதியில நிறைய வாக்குகள் வாங்கியிருக்கோம். நாங்க இவங்க கூட சேர்த்து கூட்டணி வச்சு 19ல பார்த்தோம்னா அந்த வாக்குகளை எங்களால வாங்க முடியல. அப்போ என்ன தெரியுது, இதுல இருந்து அவங்க கிட்ட எங்களுக்கு வந்து வாக்கு பிரிஞ்சிருக்கு, கிடைக்காம போயிருக்குங்கிறத ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதே மாதிரி அதிமுக தொடர்ந்து சொல்றது, முன்னாள் அமைச்சர்களே நல்லா சொல்ற, பாஜக வேஸ்ட் லக்கேஜ், நாங்க இறக்கி விட்டுட்டோம், எங்களுக்கு அதனால வந்து எந்த ஒரு லாஸுமே கிடையாது, இனிமேதான் சிறுபான்மையினர் ஓட்டுகள்லாம் எங்களுக்கு வரும் அப்படிங்கிறத நீங்க குறிப்பிடுறீங்க. ஆனா annamalai அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க இதுக்கு முன்னாடியே இந்த முடிவை எடுத்திருந்திருக்கணும், எங்களுக்கு கொஞ்சம் கூட இதனால வருத்தம் கிடையாது, நாங்க ரெக்ரெட் பண்ணவே கிடையாது, இதுக்கு முன்னாடியே எடுத்திருந்தோம்னா இன்னும் நல்லதா அமைஞ்சிருக்கும்னு சொல்றாரு. அப்ப அவங்களுக்கும் பாதிப்பு இல்லைல்ல.
நீங்க 2010-14 modi அவர்கள் முதல் முறையாக வந்தபோது இந்தியா முழுவதும் modi அலை. கோயம்புத்தூர்ல திரு CV Radhakrishnan போட்டியிட்டார். அப்போ வந்து இப்ப எல்லா கட்சியும் கூட்டணி, திமுக தவிர்த்து அனைத்து கட்சியிலுமே பாஜகவோடு இணைந்து கூட்டு வச்சாங்க. அன்றைக்கு பாருங்க, தேமுதிக இருந்தது. தேமுதிக திரு விஜயகாந்த் கேப்டன் அவர்களுக்கு வந்து மிக வலிமையா இருந்தது. ஒரு 10% வாக்கு வாங்கி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி கொங்கு அமைப்பு 1,70,000 வாக்குகள் அங்க அன்னைக்கு வாங்கியிருந்தாங்க அந்த தொகுதியில. இவர்கள் எல்லாம் சேர்ந்து வாங்கிய வாக்கு திரு CV Radhakrishnan விழுந்ததுங்க. இப்போ அதுக்கு அடுத்த தேர்தலில் அதிமுக இணைகிறாங்க. modi மீது மிகப்பெரிய அதிருப்தி அலை திமுக கட்டமைச்சது. அந்த அலையின் மூலமாக பாதிக்கப்பட்டது அதிமுக தான். உண்மையை சொன்னா எடப்பாடியாருக்கு மிக மிக நெருக்கடி அன்னைக்கு எல்லாமே கொடுத்தாங்க. அதாவது திமுக கூட்டணி ஒரு புறம், தினகரன் கட்சிக்குள்ளேயே திரு பன்னீர்செல்வம், சசிகலா அம்மையாருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க, இப்படி பல நெருக்கடிகளை தாண்டி குறுகிய காலத்துல மிகச்சிறந்த ஆட்சி நடத்தினார். அந்த ஆட்சியை மக்கள் ஏற்கிற நிலை இருந்தபோதும் கூட பாஜக திரு modi என்கிற அந்த ஒற்றை எழுத்துக்கள் மூலமாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்ப்பலை இருந்தது. அந்த எதிர்ப்பலையை சரியாக திமுக பயன்படுத்தி கொண்டு அதன் மூலமாக அதிமுக தோல்வியுடைய நிலை வந்ததுங்க. அதே மாதிரி அடுத்த 21ல திரு எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவித்த பிறகு மாற்றம் பாருங்க, மிகப்பெரிய வாக்கு வங்கி வந்ததுங்க. குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக வெற்றி வாய்ப்பு இழந்தது. அப்ப இதுதான் உண்மையொழிய பாஜக ஒரு எந்த அளவுல அதிமுகவுக்கு பயன்படுது பாருங்க. உண்மையை சொன்னா எனக்கு தெரிய பல தொகுதி, குறிப்பா திருப்பூர் தெற்கு, காங்கயம், இந்த ரெண்டு தொகுதி பாத்தீங்கன்னா சிறுபான்மை வாக்குனாலேயே தொகுதி போச்சு. காலங்காலமாக அவிநாசி, பல்லடம், காங்கயம் இந்த மூணுமே அதிமுகவின் மிகப்பெரிய கோட்டை. தமிழ்நாட்டில் எப்பவுமே தோக்காது. அந்த தொகுதியில காங்கயம் தோக்குன்னு சொன்னா காரணம் என்ன? சிறுபான்மை மக்கள் வசிக்கிற பகுதி வாக்குச்சாவடி வருகிற பொழுது முழு வாக்குகளும் திமுக போய் அதிமுக தோற்றுது. திருப்பூர் தெற்குல இப்படிதான். அப்போ பாஜக மட்டும் இல்லாம இருந்தா ஒரு 46 தொகுதியில அதிமுக எளிதாக வென்றிருக்குங்க. அப்போ உண்மை சொன்ன பாஜகவால் அதிமுகவுக்கு ஏற்பட்ட பின்னடையா அது. அதனாலதான் தொண்டர்கள் விரும்புறீங்க. தமிழ்நாட்டு மக்களும் ரசிக்கல, சிறுபான்மை மக்களும் ரசிக்கல, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட அனைத்து மக்களுமே பாஜக மீது மிக கடுமையாக அதிருப்தியில் இருந்தாங்க. அதை உணர்ந்து கொண்டுதான் அதிமுக இந்த முடிவு எடுத்தது. அதனாலதான் இன்றைக்கு வந்து மக்கள் மிகப்பெரிய வரவேற்பு தர்றாங்க அதிமுகவுக்கு. எனவே திரு annamalai யோ திரு anbumani யோ இன்னும் கூட்டணி இருக்கிற யாரோ எப்படி பேசினாலும் கவலை இல்லைங்க. அதிமுகவுக்கு ஒரே எதிரி திமுக தான். இவர்களெல்லாம் உண்மை சொன்னா வேஸ்ட் கட்சி தான், கண்டுகொள்ள வேண்டிய அவசியம் அற்றவர்கள் தான். எனவே இவரை பற்றி பேசி நேரத்தை அதிமுக வீணாக்கி கொள்ள விரும்பவில்லைங்க. ஒரே எதிரியான திமுக வீழ்த்துவதுதான் அதிமுக நோக்கம். அந்த பணியை அதிமுக மிக சரியாக செய்து வருதுங்க.
தேர்தல் கருத்து இப்ப நீங்க சொல்றீங்க அதிமுகவுக்கு தான் வந்து பாதிப்புகள் பாஜகவால இருந்ததுன்னு. ஆனா தேர்தல் கருத்து கணிப்பு இருக்கட்டும், 24க்கு அப்புறம் வந்து அதிமுகவே இருக்காதுன்னு annamalai சொன்னதா இருக்கட்டும், இப்போ சமீபத்துல நடந்த நேர்காணல்ல குறிப்பிட்டிருக்காரு, எத்தனை சீட்டு வாங்குவீங்க 40லன்னு கேட்டதுக்கு டபுள் டிஜிட்லன்னு சொல்லியிருக்காரு. வாக்கு சதவிகிதமும் டபுள் டிஜிட் வரும்னு சொல்லியிருக்காரு. இந்தியா கூட்டணிக்கு எத்தனை சீட்டு அப்படின்னு கேட்கறதுக்கு இந்தியா கூட்டணியும் டபுள் டிஜிட்ல சீட்டு வாங்கிருவாங்க. அப்போ திமுகவும் பாஜகவும் தான் பகிர்ந்துக்க போறீங்களா, ரெண்டு பேருமே டபுள் டிஜிட்னா அதிமுக எத்தனைன்னு கேட்டதுக்கு அதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பல, ஜூன் 4 முடிவு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. இப்படி இதெல்லாம் பார்க்கும்போது பாஜக விசஸ் திமுகன்னு வந்து களம் மாறுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நீங்க ஊடகங்கள்ல குறிப்பா நீங்க நிறைய யூடியூப் சேனலுக்கு பாருங்க. நான் நிறைய யூடியூப் சேனல் பேச விரும்பல. அதாவது 40 தொகுதியிலுமே பாண்டிச்சேரி உட்பட 40லும் பாஜகவுக்கு எவ்வளவு சதவீதம் பாருங்க, 77% போட்டிருக்காங்க. திமுகவுக்கு ஒரு 15 போடுறதுங்க, அதிமுகவுக்கு 12 போடுறது. எல்லா தொகுதியிலுமே நான் குறிப்பா சொல்றேன், பொள்ளாச்சி திருப்பூர்ல பாஜக கட்சியே காணோம். வேட்பாளர் இருக்கிறாங்கன்னு யாருக்கும் தெரியல. நான் உடுமலைப்பேட்டை இத பார்த்தேன். நீங்க அந்த பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளருடைய அந்த தொகுதி முழுமையான பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். எந்த இடங்களிலும் பாஜகவே இல்லை. அங்க உடுமலை ராதாகிருஷ்ணன் முன்னாள் அமைச்சர், மாவட்ட செயலாளர் ஒரு வார்த்தை கூட பாஜக பத்தி பேசுறதே இல்லை. இப்போ கோயம்புத்தூர்ல நான் எஸ்பி வேலுமணி அவர்கள் தலைமையில நீங்க மொத்தமா ஒரு 5-6 பார்லிமெண்ட்ல கடுமையா வேலை செய்யறாங்க. ஆனா எஸ்பி வேலுமணி அவர்களே அதிமுக திமுக என்பதை தாண்டி பாஜக கட்சியை விமர்சிக்கிறதே இல்லை. உங்களை போன்ற ஊடகத்தை சேர்ந்தவர்கள் பாஜக குறித்து பேசுகிற போது பதில் சொல்ல வேண்டிய நிலை ஆகிற ஒழிய பாஜக பொருட்டாளுங்க. இவங்க சொல்றதெல்லாம் வந்து 20 சீட் சேர்ச்சுனா மேடம் அதிமுகவுல நீங்க எழுதி வச்சுக்கங்க, அதிமுகவுல இந்த கட்சியை காய்ச்சிட்டு போயிடலாம். ஏன்னா பாஜக அந்த மாதிரி எங்க இருக்குங்கிறீங்க. ஒரு தொகுதியில வெற்றி பெறணும்னு சொன்னா குறைஞ்சது 40% வாக்கு வாங்கணுங்க. அவர்கள் வச்சிருக்கிற 20% வாக்கு வாங்குவேன்னு annamalai பேசினாரு, இப்ப 25ங்கிறாரு. எப்படி ஜெயிப்பீங்க வச்சு? இப்ப கோயம்புத்தூர்ல 21,06,000 மொத்த வாக்குகள் இருக்குது.
35.
இந்த 21 லட்சம் வாக்குகள்ல எப்படி வாங்குவாங்க யோசிச்சு பாருங்க. நீங்க எப்படி முடியும் அதுங்க? கண்மூடித்தனமா வெறும் ஃபேஸ்புக், ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி சோசியல் மீடியா மட்டும் நம்ம இது லைக் போடுறது, அதுல வந்து அதிகமான லைக். இப்போ அண்ணா வயசுனா ஒரு 2 லட்சம் லைக், 3 லட்சம் லைக். இந்த லைக் போடுறவங்க யாரும் நாடு பூரா போடுறாங்க. இதை வச்சு தொகுதி எப்படி முடியுங்க? ஒரு தொகுதியில் வெற்றி பெற வேண்டும் என்றால் குறைந்தது 6 லட்சம் 7 லட்சம் வாக்குகள் வாங்க வேண்டும்ங்க. நான் தான் முன்கூட்டியே சொன்னேன், 2016 பூத்துங்கிறது இங்க ஒரு சொக்க 1500 1800ங்க. இந்த பூத்துகளில் தான் வந்து ஏஜென்ட்களை பாஜக ஏன் நிரப்பல? நீங்க ஓட்டு போற மக்கள் எப்படி முடியும்? அந்த வாக்காளரை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த பூத் ஏஜென்ட்களே போட முடியாத ஒரு கட்சி 20 தொகுதியில மேல வெற்றி பெறுவேன்னு சொன்னா அது என்ன விதமான லாஜிக்னு பாருங்க. இது முழுக்க முழுக்க இப்படி ஒரு கருத்தியலை உருவாக்கி அதிமுக காணாமல் போயிருச்சு, நாங்க முன்னாடி வந்துட்டாங்கள ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. உண்மை சொல்றேன், தமிழ்நாட்டுல பாஜக திமுக போட்டி, அதிமுகவுக்கு வேலையே இல்லை. ஏன்னா இரண்டாம் இடத்துக்கு போட்டீங்க, பாஜகவும் திமுகவும் இரண்டாம் இடத்துக்கு யாரு கடுபோட்டி இருக்காங்க ஒழிய வெற்றி முகம் முழுமையா அதிமுக நோக்கி தான் இருக்குங்க. ஜூன் 4ஆம் தேதி அவர் சொல்ற மாதிரியே பாருங்க, ஜூன் 4ஆம் தேதி மக்கள் தெளிவான தீர்ப்பு கொடுப்பாங்க. அப்போ annamalai ஆடுகிற ஆட்டத்துக்கெல்லாம் முடிவும் முற்றுப்புள்ளியும் நிச்சயமா வருங்க. இது உண்மை சொல்றேன். ஆனா ஜெயக்குமார் சொன்ன மாதிரி இது வேஸ்ட் கேஸ், இதை பேசுறதே வேஸ்ட் தான். என்னமோ ஊடகங்கள் வந்து கேள்வி கேட்கும் போது முதல்ல எடப்பாடியார் வந்து பிரச்சாரம் பண்ணாரு, நீ பாத்தீங்க, நான் எல்லா இடத்துக்கும் போனேன். எடப்பாடியார் அவர்கள் வேட்பாளர் அறிவித்த போது இந்த வேட்பாளர் குறித்து சந்தேகம் நிறைய எழுப்பினாங்க. நல்லா புதுசு எப்படி முடியும்னா, குறிப்பா சிங்கை ராமச்சந்திரன் கோயம்புத்தூர்ல அருமையான வேட்பாளர், அதே மாதிரி பொள்ளாச்சியில கார்த்திக் அப்புசாமி, திருப்பூர் அருணாசலம், ஈரோடுல வந்து நம்ம ஆற்றல் அசோக்குமார், இப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லலாம். ஒவ்வொருமே வெளிநாடுகள்ல படித்தவர்கள், பண்பாளர்கள், அரசியலுக்கு வந்து சேவை செய்ய வேண்டும் என்று வந்தவங்க. அவர்களையெல்லாம் அறியப்படுத்தி ஒவ்வொரு தொகுதியிலும் எடப்பாடியார் வந்து பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அவருடைய பேச்சு மக்கள் மத்தியில மிகப்பெரிய எழுச்சி. கூட்டங்கள்ல அவர் பேசுகிற போது கரகோஷம் எழும்புதுங்க. அப்போ அந்த அளவுக்கு மக்கள் வரவேற்கிறாங்க. அவர் என்ன பேசுறாரு? தமிழ்நாட்டில் திமுக செய்த தவறுகளை, அவர்கள் 520 வாக்குறுதிகளை கடந்த தேர்தல் சொல்லி ஏமாற்றியதை, அதிமுக கடந்த காலத்தில் மிகச்சிறப்பாக தமிழ்நாட்டு மக்கள் செய்ததை, இதை சொல்லுகிற போது மக்கள் வந்து எடப்பாடியார் மீண்டும் ஆட்சி வர வேண்டும், நீங்க தான் முதலமைச்சர் சொல்றாங்க. அப்போ கண் கூட பாக்குறோம். திரு annamalai அப்படி அல்ல, எங்க கூட்டம் கூடுதுன்னு பாருங்க. annamalai ஒரே கூட்டத்தை எல்லா ஊரும் கூட்டிட்டு போய் அதுதான் கூட்டம் காட்டி மக்களை ஏமாத்துறவருடைய, ஊடகங்களை ஏமாத்துறவருடைய நிச்சயமா அவருடைய அந்த முகமூடி ஜூன் 4ஆம் தேதி வெளிப்பட்டு விடுங்க. மத்திய பாஜக தலைமையே அவர் குறித்து புரிந்து கொள்ளுங்க.
பாஜகவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியா கூட்டணிக்கு ராகுல் காந்தி மாதிரியான பெரும் தலைவர்கள், தேசிய தலைவர்கள் வரும்போது அதிமுகவுக்கு அப்படி யாரும் இல்லைங்கிறது பின்னடைவா பாக்குறீங்களா?
இல்லைங்க, நீங்க ஒண்ணும் இல்ல, மம்தா பானர்ஜி கூட்டணியில் இருக்காங்க, அதே மாதிரி கெஜ்ரிவால் இருக்காரு, இன்னும் பல மாநிலங்கள் இருக்காங்க. கேரளாவுல கம்யூனிஸ்ட் கட்சி போட்டிட்டு இருக்கு. இவர்கள் எல்லோருமே எங்களுக்கு இவர்கள் தான் பிரதமர்னு சொல்லவே இல்லை. தமிழ்நாட்டுல திரு ராஜா, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தேசிய செயலர் திரு ராஜா காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் வாக்கு கேட்டு கடுமையா உழைக்கிறார். கேரளாவுல திரு ராகுல் காந்தி போட்டியிடக்கூடிய தொகுதியில ராஜாவுடைய மனைவி காங்கிரஸை தோற்கடிக்க தீவிர முயற்சி வந்தார்.
அதே மாதிரி மம்தா பானர்ஜி முழுமையாக வந்து அந்த கூட்டணியில் இருக்கிறான்னு சொல்லி போட்டு அவர்கள் தனித்து கலந்தாங்கிறாங்க. இது வந்து இந்தியா பூரா இருக்குங்க. அப்போ அவர்களுக்கும் உண்மையை சொன்னா முரண்பட்ட ஒரு கொள்கையுடைய முரண்பட்ட எண்ணங்களோடு இணைந்து கொண்ட கூட்டணி தான் அது. மோடியை தோற்கடிக்கிறத தவிர எதுவுமே இல்லை. இங்க மோடி மீது மிகப்பெரிய அதிருப்தி நாடு முழுவதுமே இருக்குது. அப்போ அந்த இரண்டு பேரையும் தவிர்த்து தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களின் பிரச்சனைகளை, தமிழ்நாட்டு உரிமைகளை நாடாளுமன்றத்தில் எழுப்பி அதன் மூலமாக தமிழ்நாட்டு நலனை பாதுகாப்பதற்கு 40லும் அதிமுக நிச்சயமாக வெற்றி பெற்றால் இந்திய பிரதமர் யாருங்கிற தீர்மானத்தை அதிமுக முடிவு செய்யுங்க. ஏன் ஒண்ணும் இல்ல, திரு தேவகவுடா நாட்டின் பிரதமர் வந்தாரு, அவருக்கு என்ன பலம் இருக்குதுங்க? அது மாதிரிதான் தமிழ்நாட்டில் 40லும் அதிமுக நிச்சயமாக வெல்லும். அவர் வெல்லுகிற போது இந்தியா கூட்டணியும் சரி, பாஜக கூட்டணியும் சரி, திரு எடப்பாடியாருடைய இல்லம் நோக்கி வந்து மண்டியிடும் சூழ்நிலை வருங்க. அப்படி மண்டியிட்டு வந்தால் கூட பாஜகவை அதிமுக ஏற்காது. தமிழ்நாட்டுடைய உரிமைகளை அப்பொழுதுதான் பாருங்க எடப்பாடியார் யாருன்னு போயிருங்க. அம்மாவுடைய வழியில வந்து எடப்பாடியார் அவர் ஏதோ கிள்ளுக்கறி நினைக்கிறாங்க. ஒரு கிராமத்தில் பிறந்தவர் தான், ஆனால் ஒவ்வொரு கிராமத்தினுடைய பிரச்சனைகளையும் அவர் முழுமையாக உணர்ந்திருக்கார். அதாவது அவர் பேச்சு வந்து இயற்கையா இயல்பா வருதுங்க, திட்டமிட்டோ எழுதி வச்சு அல்ல, அது மக்களுடைய எண்ணத்துல என்ன தோணுதோ அதை பேசுறாரு. அப்போ அவருடைய நிழலில் மத்தியில யார் ஆட்சிக்கு வந்தாலும் கையேந்துகிற நிலை, மண்டிய நிலை நிச்சயமாக இருங்க. அந்த வாய்ப்பை தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பாங்க. அதன் மூலமாக தமிழ்நாடு நீண்ட காலமா கிடப்பில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் அதிமுக 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு நிச்சயமாக தீர்வு காணுங்க. அப்ப புரியும் அதிமுக நிலை.
நிச்சயமா சார். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.